கிறிஸ்துவுக்குள் அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நாம் ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் செலுத்துவோம். தென்னிந்திய திருச்சபை இந்த நாளின் சிந்தனை பொருளாக வறுமைக்கு கிறிஸ்தவ மறுமொழி என்ற சிந்தனை பொருளை கொடுத்திருக்கிறார்கள். உலகத்தினுடைய வறுமைக்கு கிறிஸ்தவத்தினுடைய மறுமொழி என்ன? இந்த நாளினுடைய சிந்தனை வசனமாய் யாக்கோபினுடைய புஸ்தகம் 2வது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். யாக்கோபினுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 5வது வசனத்தை இந்த நாளின் தியான வசனமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை கவனியுங்கள்.
என் பிரியமான சகோதரரே,
என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள்.
கேளுங்கள், தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும்,
தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும், தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லை.
தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? யாக்கோபு அப்போஸ்தலன் ஒரு கேள்வி எழுப்புகிறார். பிரியமான சகோதரரே, ஆண்டவர் இந்த உலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாக வைத்திருக்கிறார் அல்லவா? ஒரு அழகான கேள்வி. ஏன் தரித்திரம் வருகிறது? ஏன் வறுமை கோடு வருகிறது? ஏன் பெரியோர் சிறியோர் என்ற வேறுபாடு இருக்கிறது என்று நாம் அடிக்கடி சிந்திக்கிறது உண்டு. ஒரு நாள் நான் வாகனத்திலே சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாய் ஒன்று இன்னொரு நாயை கடித்து குதறி கொண்டிருந்தது. இரவு ஒரு 7:30 மணி இருக்கும். எனக்கு நாயை இறங்கி நாயை துரத்த முடியாமல் எனக்கும் பயமாக இருந்தது. அந்த அளவுக்கு கடி, அந்த நாய் மரித்து விடுகின்ற நிலைக்கு அது சத்தம் போடுகிறது. நான் நன்றாக வாகனத்திலே ஹார்ன் அடித்து பார்த்தேன், போகலை. லைட் அடித்து பார்த்தேன், போகலை. பக்கத்து வீட்டில் உள்ளவர் வந்தார். அவர் கேட்டுக்குள்ளே நின்றுவிட்டு கொஞ்சம் தண்ணீரை கொண்டு வந்து ஊற்றினார். அதிலும் போகவில்லை. மீண்டும் அவர் மறுபடியும் முயற்சித்து எப்படியோ அந்த நாய் அதிலிருந்து கொஞ்சம் ஓடியது. அந்த இன்னொரு நாய் எழும்பி சென்று விட்டது. அப்பொழுது இவர் சொன்னார், இந்த ஊருக்கு பெரிய ராசா இந்த நாய் தான், இந்த எங்க தெருவுக்கு இதுதான் பெரிய கடிக்கின்ற ஆட்களை விரட்டுகின்ற ஒரு நாய், யாரையும் இந்த இடத்தில் தரிசிக்க விடுவது இல்லை என்று சொன்னார். நானும் சொன்னேன், பாவம், கடி வாங்கின நாய் ரொம்ப பாவம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டேன். இன்றைக்கு ஏன் வறுமை வருகிறது? ஏன் வலியோர் வருகிறார்கள்? ஒரு காலத்திலே வலிமை உடையவர்களும் அதிகாரம் உடையவர்களும் நாம் ஒருவேளை மற்றவர்களை துன்புறுத்தி நம்மை வலியோராக மாற்றிக்கொண்டோரும் உலகத்திலே இருக்கிறார்கள். வறியவராக ஆக்கப்பட்ட ஒரு கூட்டம் இருக்கிறது. இன்னொன்று தன்னை வலியவராக பெரியவராக மாற்றிக்கொண்ட இன்னொரு கூட்டம் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நானும் சிந்திக்க ஆரம்பித்தேன். உலகத்திலே வறியோரும் இருக்கிறார்கள், செல்வந்தர்களும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு கூட்டமும் தொடக்கம் முதல் அல்லது சற்று பிற்பாடு உள்ள நிலைமைகளிலிருந்து நாம் அதை புரிந்து கொள்கின்றோம். ஆண்டவருடைய படைப்பிலே வேறுபாடில்லை, எல்லாரையும் சமமாக படைத்தார். அதன் தொடர்ச்சியாக வாழ்க்கை பயணத்திலே வலிமை உடையவர்கள் வலிமை இல்லாதவர்களை அடக்கி ஆள்வதும் அவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்ற நிலையும் நாம் வேதத்திலே படிக்கிறோம். வலிமை உடையவர்களை ராஜாக்களாக மாற்றினார்கள், ஆனால் மற்றவர்களை எளியவராக வைத்தார்கள். இந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய பார்வையிலும் சிந்தனையிலும் வெளிப்படுகிறதை நாம் புரிந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட வறுமையான சூழலில் இருக்கிற மக்களுக்கு பல நலத்திட்டங்களை அரசும் செய்கிறது. ஒருவேளை இலவச அரிசி கொடுக்கலாம், இல்லை என்றால் 100 நாள் வேலை வாய்ப்பு என்ற திட்டங்கள் இருக்கலாம், மாதாந்திர உதவித்தொகை அல்லது ஊக்கத்தொகை என்ற திட்டங்கள் இருக்கலாம். வறியோர்களை மேம்படுத்துவதற்காக அரசும் இந்த சமூகமும் போராடி கொண்டிருக்கிறது. எப்படி மேம்படுத்தலாம்? அதிலே கிறிஸ்தவத்தினுடைய மறுமொழி என்ன? இதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய பதிலுரை எப்படி இருக்கிறது? முன் நாட்களிலே நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள், தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம், சாப்பாடு கொடுங்க. தானத்திலே சிறந்த தானம் எது? அன்னதானம். இன்றைக்கெல்லாம் வீடுகளிலே சமைத்தாலும் நம்ம கொஞ்சம் அரிசியை போட்டு வீட்டில் உள்ளவருக்கு சமைப்போம். ஏன்? ஒருவேளை சமைக்கிற உணவை மறுவேளை சாப்பிடுவதற்கு அநேகர் முன்வருவது இல்லை. ஆனால் முன்னாட்களில் அப்படி அல்ல. ஒரு பெரிய பானை நிறைய சோறை வைத்து அது வீட்டில் உள்ளவர்களும் சாப்பிடுவார்கள், வீட்டிலே வந்து விளையாடுகிற பிள்ளைகளும் சாப்பிடுவார்கள், திடீரென நம்முடைய உறவினர்கள் வந்தாலும் சாப்பிடுவார்கள். இந்த பழக்கம் நம்முடைய குடும்பங்களில் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு திடீரென ஒரு நண்பர் அல்லது ஒரு உறவினர் நம் வீட்டுக்கு வந்தா உடனே நம்ம எங்க போவோம் என்று சொன்னால் ஹோட்டலுக்கு போவோம், போய் பொருளை வாங்கிட்டு வருவோம். யோசிச்சிருக்கீங்களா?
என் வீட்டினுடைய நிலை அதுதான். யாராவது வந்தீங்கன்னா என்ன செய்வோம்? சாப்பாடு கொடுக்கணும் என்றால் நம்ம உடனே போய் நம்ம வெளியிலிருந்து தான் வாங்கி கொண்டு வருவோம். உங்கள் வீட்டு நிலைமையும் ஒருவேளை எப்படி தான் இருக்கும். ஏன்னா மறுவேளைக்கு சாப்பாடு இருக்காது. 2 பேர் என்றால் 2 பேருக்கு தான் சாப்பாடு. ஏனென்றால் சாயங்காலத்தில் சப்பாத்தி அல்லது ஏதேனும் இரவு உணவை தயாரிப்போம். இது எல்லாருடைய நிலைமைகளும் இவ்விதமாய் இருக்கிறது. அப்படியானால் இந்த வறுமைக்கு எதிராக கிறிஸ்தவத்தினுடைய மறுமொழி என்ன? நம்ம என்ன பதிலுரை சொல்ல போகிறோம்? அப்படியானால் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வேத பகுதியிலிருந்து 2 சிந்தனைகளை நாம் புரிந்து கொள்ள முற்படுவோம். வறுமையோடு இருக்கிற மக்கள் இருக்கிறார்கள், செல்வந்தர்களாக இருக்கிற மக்கள், இந்த 2 கூட்டமும் நம்மோடு கூட இருக்கிறார்கள். நம்முடைய கிராமத்தில் இருக்கிறார்கள், நம்முடைய நாட்டில் இருக்கிறார்கள். வறுமையிலே இருக்கிற மக்களும் உண்டு, செல்வந்தராக இருக்கிற மக்களும் உண்டு. இதிலே நாம் பெரிய காரியத்தை செய்ய முடியாமல் இருந்தாலும் நம்முடைய எளிய முறையை நாம் பங்களிப்பாக கொடுக்கலாம். நிறைய பேசலாம், உள்ளதெல்லாம் பகிர்ந்து கூடன்னு சொல்லலாம், எல்லாவற்றையும் நீங்க விட்டு கொடுங்க என்று சொல்லலாம். இது சொல்வது எளிமையான காரியம். அது சொல்வது எல்லாரும் சொல்லலாம். ஆனா அப்படி சொல்கிறவர்களே நம்ம குவிச்சு வைத்துக் கொண்டு தான் இருப்போம். பகிர்ந்து கொடுங்க என்று சொல்கிறவங்களும் பகிர மனம் இல்லாமல் நாம் குவித்து வைத்துக் கொண்டுதான் இருப்போம். இது சொல்வது எளிதான காரியம். ஆனால் செயல்படுத்துவது ரொம்ப சிரமம், ரொம்ப கடினம். 100 ரூபாயில 10 ரூபாயை எடுத்து கொடுத்தா 90 ரூபாய் ஆகிவிடுமே என்கிற சிந்தனை நமக்கு உண்டு. 100 ரூபாயில 10 ரூபாயை எடுத்து கொடுத்தா நமக்கு 90 ரூபாய் ஆகிவிடுமே. அப்படியானால் நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன? வறுமைக்கு கிறிஸ்தவத்தினுடைய மறுமொழி என்ன? நம்ம என்ன செய்யலாம்? யாக்கோபினுடைய புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது அந்த வசனத்தையும் வாசியுங்கள்.
என் சகோதரரே, மகிமையுள்ள நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள
என் சகோதரரே, மகிமையுள்ள நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை
விசுவாசத்தை பட்சபாதத்தோடே பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக.
பட்சபாதத்தோடே பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக. முதல் ஆலோசனை, நீங்க என்ன செய்யக்கூடாது? பட்சபாதம் காட்டக்கூடாது. கிறிஸ்தவத்தினுடைய மறுமொழி நம்ம வேற எதுவும் செய்யாம இருந்தாலும் சபையிலும் சரி, நாம் வாழுகிற இடத்திலும் சரி, பட்சபாதம் காட்டாதிருப்பீர்களாக. பட்சபாதம் பார்க்காதீங்க. எப்படியா பார்க்காம இருக்க முடியும் இல்லையா? இந்த யாக்கோபு அப்போஸ்தலனை நம்ம ரொம்ப இன்னைக்கு பார்த்தோம்னா ஓடி போய் அவருக்கு கரத்தை குலுக்கி அவரை நம்ம தூக்கி சுமக்கலாம் என்று யோசிப்போம். அவர் ரொம்ப அழகாக எழுதுகிறார். முதல் நூற்றாண்டு சபைக்கு ஆலோசனை சொல்லும் போது அவர் சொல்கிறார், நீங்க பட்சபாதம் பார்க்காதீங்க, ஒருவர் எளியவராய் இருக்கிறார், ஒருவர் செல்வந்தராய் இருக்கிறார். நீங்க பட்சபாதம் சபையிலும் சரி, கிராமத்திலும் சரி, வெளியிலும் சரி, நீங்க பட்சபாதம் பார்க்காதிருங்கள். என்ன பட்சபாதம் பார்க்கிறீங்களா? அடுத்த வசனத்துல சொல்லுகிறார். வசனத்தை கவனிங்க.
ஏனெனில் பொன் மோதிரமும் மினுக்குள்ள வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு மனுஷனும்
ஏனெனில் பொன் மோதிரமும் மினுக்குள்ள வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு மனுஷனும்
கந்தையான வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு தரித்திரனும்
கந்தையான வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு தரித்திரனும் உங்கள் ஆலயத்தில் வரும்போது மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனை கண்ணோக்கி, நீர் இந்த நல்ல இடத்தில் உட்காரும் என்றும், தரித்திரனை பார்த்து, நீ அங்கே நில்லு, அல்லது இங்கே என் பாதபடி அண்டையிலே உட்காரு என்றும் நீங்கள் சொன்னால் உங்களுக்குள்ளே பேதகம் பண்ணி தகாத சிந்தனையோட நிதானிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் அல்லவா?
உங்கள் ஆலயத்தில் வரும்போது மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனை கண்ணோக்கி, நீர் இந்த நல்ல இடத்தில் உட்காரும் என்றும், தரித்திரனை பார்த்து, நீ அங்கே நில்லு, அல்லது இங்கே என் பாதப்படியண்டிலே உட்கார் என்று நீங்கள் சொன்னால் உங்களுக்குள்ளே பேதகம் பண்ணி தகாத சிந்தனைகளோட நிதானிக்கிறவர்களாக இருப்பீர்கள் அல்லவா?
ரெண்டு பேர் கோயிலுக்கு வராங்க. ஒருத்தர் மினுக்கான வஸ்திரம், கழுத்தெல்லாம் நகை, கையெல்லாம் நகை, உயர்ந்த நிலையில் வருகிறார். உடனே எல்லாரும் ஓடி போய், ஐயா இப்போதான் யூஎஸ்ஏலேருந்து வந்தீங்களா, இப்போதான் ஜெர்மனிலேருந்து வந்தீங்களா, வாங்க ஐயா உட்காருங்க, உங்களை நம்பி தான் ஐயா எங்கள் சபையே இருக்கு. ஐயோ நீங்கள் இந்த பெஞ்சில் இருக்கக்கூடாது, நீங்கள் சேர்ல உட்காருங்க, நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம். அதே நேரத்தில் தினமும் பாவம் ஆலயத்தில் வந்து ஆராதித்து வீட்டில் போய் துவையலையும் கஞ்சியும் சாப்பிட்டு எளிமை நிலையில் இருக்கிற ஒருவர் வந்தா, நீ எப்போதும் நம்ம கூட தானே இருக்க, நீ போய் கீழே உட்காரு, அதில் உட்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்வீர்களானால் நீங்க பட்சபாதம் காட்டுறீங்க என்று இங்கே யாக்கோபு நமக்கு நினைவுபடுத்துகிறார். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, எளியவர்கள் வரும்போது பெரியவர்கள் வரும்போது ரெண்டு பேரையும் சமநிலையிலே பார்க்கிற பார்வை நமக்கு தேவை. எல்லாரையும் சமநிலையிலே பார்க்க வேண்டும், எல்லாரையும் சமநிலைமையிலே நடத்த வேண்டும். இந்த அனுபவம் நம்முடைய இல்லங்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பெரியோருக்கு வீட்டிற்கு உள்ளாக அமர்ந்து சாப்பாடு கொடுத்தா எளியவர் வரும்போது வாசல் படியில தான் இருப்பாங்க. அவர்களுடைய மனநிலை அவ்விதமாக இருக்கும், உள்ளே ஏற முடியாது, உள்ளே ஏறினா ஏதாவது திட்டுவாங்க, கந்தல் ஆடையை கண்டு விரட்டுவாங்க. அவர்களையும் உள்ளே அழைத்து சமநிலையிலே அமர்த்துகின்ற ஒரு போங்கு நமக்கு தேவை.
அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய மறுமொழி என்ன? பட்சபாதம் பார்க்கக்கூடாது. புல்விளையினுடைய விசுவாசிகள் நம்ம எந்த இடத்தில் இருந்தாலும் பட்சபாதத்தோடு ஒருவரை நடத்தக்கூடாது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பட்சபாதம் இஸ்ரவேலிலே அதிகமாக இருந்தது. எப்படி இருந்ததா? வணிகம் பிசினஸ் செய்யும் போது அதிலே பட்சபாதம் காட்டினார்கள். முதலாவது திருமறை பகுதியாகிய ஆமோஸ் 8வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வீர்களானால், ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள் வியாபாரத்திலே பட்சபாதம் காட்டிய இஸ்ரவேலரை குறித்து ஆமோஸ் தீர்க்கதரிசி கடுமையாக சாடினார். பணக்காரர்கள் அல்லது பெரிய முதலாளிகள், பெரிய பிசினஸ் பண்றவங்க, இந்த சின்ன சின்ன குடிசை தொழில், சின்ன காய்கறி தொழில், சின்ன எளிய தொழில் பண்ணினவர்களை எவ்விதமாக ஒடுக்கினார்களாம். தொழிலே பெரிய பட்சபாதத்தை நடத்தினார்கள். இதை ஆமோஸ் தீர்க்கதரிசி மிக கடுமையாக சாடுகிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வசனத்தை கவனிங்க. ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிங்க.
தேசத்தில் சிறுமைப்பட்டவர்களை ஒழிய பண்ண எளியவர்களை விழுங்கி நாங்கள் மரக்காலை குறைத்து சேக்கல் நிறையை அதிகமாக்கி கள்ளத்தராசினால் வஞ்சித்து தரித்திரரை பணத்துக்கும் எளியவர்களை ஒரு ஜோடு பாதரட்சிக்கும் கொள்ளும்படிக்கும் தானியத்தின் பதரை விற்கும்படிக்கும்.
ம் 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 இங்க ரெண்டு காரியம். ஒன்று, நீங்க என்ன செய்றீங்களா? பணக்காரர்கள் அல்லது பெரிய முதலாளிகள், பெரிய பிசினஸ். இன்னொன்னு எளிய பிசினஸ், எளியவர்கள். இந்த ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இருக்கும்போது ஒரு சின்ன எடுத்துக்காட்டை அவர்கள் காட்டுகிறார்கள். என்னவென்றால், தான் பெரிய பணக்காரன் அல்லது பெரிய முதலாளி, பெரிய கோடீஸ்வரன், அந்த பெரிய வியாபாரி சின்ன வியாபாரிட்ட போய் அல்லது சின்ன விவசாயம் செய்கிற அல்லது ஏழை எளிய மக்கள் பொருட்களை கொண்டு வரும்போது, நீ விளைய வச்சது தானே, நிறைய வை நிறைய வை என்று தராசை பிடிச்சு தனக்கு அளவுக்கு அதிகமாக 1 கிலோவுக்கு பதிலாக 1.5 கிலோ நிறைய அளந்து தனக்காக எடுத்துக் கொள்ளுகிறான். ஆனா அவன் விற்கும் போது அல்லது பிறருக்கு கொடுக்கும் போது இந்த பெரிய முதலாளி என்ன செய்கிறானா, அந்த அளவை குறைத்து அவன் லாபத்தை போடலாம், அதை பற்றி இங்கு சொல்லவில்லை. நீ அளவை குறைக்கிறாய். எளியோர் கொண்டு வரும் பொழுது 1 கிலோ பொருளை 1.5 கிலோ என்று சொல்லி நீ அபகரித்துக் கொள்ளுகிறாய். ஆனா நீ விற்கும் போது அதை என்ன செய்கிறாய்? அளந்து 1 கிலோவுக்கு பதிலாய் 900 கிராம் கொடுக்கிறாய், 800 கிராம் கொடுக்கிறாய்.
அளவிலும் வேறுபாடு, பணத்திலும் வேறுபாடு. நண்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் ரொம்ப யோசிக்க வேண்டும். நமக்கு குறைந்த லாபம் போதும். லாபம் இல்லாமல் எந்த தொழிலும் செய்ய முடியாது. நாம் வாழ வேண்டும். ஆனால் நம்மை பற்றி மற்றவர்கள் எந்த குறையும் சொல்லக்கூடாது. சரியாக இருக்க வேண்டும். நம்ம எந்த பிசினஸாக இருந்தாலும், நம்ம எந்த வியாபாரமாக இருந்தாலும், நம்ம அதில் தெளிவாய் உண்மையோடும் உத்தமத்தோடும் நம்பகத்தன்மையுடையவர்களாய் இருக்க வேண்டும். நம்ம வீடுகளிலெல்லாம் எளிய முறை பசு மாடுகளை வைத்திருப்போம். அந்த பசு மாடுகளை வைத்திருக்கும் போது நம் பால்களை விற்போம். நம்ம சொல்லுவோம், எனக்கு விலைவாசி ஏறி இருக்கையா என்று 1 லிட்டர் பாலில் 1 லிட்டர் தண்ணி சேர்க்கிற சில நிறுவனங்களும் உண்டு. நம்ம வேற வழியில் வாங்குவோம். அதற்கு வேதம் கொடுக்கிற பதிலுரை என்ன? நீ நஷ்டப்பட்டு கொடுக்கிறது அல்ல, லாபத்தை போடலாம், அதனுடைய விலையை உயர்த்தலாம், ஆனால் சரியாக நிறைவை மேன்மையாக கொடுக்கலாம். நண்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, பலர் வியாபாரம் செய்வோம், பலர் பலவிதமான தொழில் செய்வோம். இந்த நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எளியவர்களிடத்துல போய் பேரம் பேசிக்கொண்டு நிற்கக்கூடாது. ஒரு முறை ஒரு காய்கறி பாட்டி, ரொம்ப வயசு, 80-85 வயசு இருக்கும், ஒரு சின்ன ஒரு சாக்கு பையை விரித்து 10 ரூபாவுக்கு என்று கூறு வைத்து காய்கறிகளை வைத்திருக்கிறார். அந்த அம்மா விட்ட போய் ஒருவர் பைக்கில் இறங்கினார். ஏம்மா 5 ரூபாய்க்கு கொடுக்கீங்களா? காய்கறி வச்சிருக்கிறது 10 ரூபா. அந்த அம்மாவிட்ட கேட்கிறாரு, 5 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா? அந்த அம்மா பாவம் போல பார்க்குறாங்க, என்ன சொல்றிய, இது 10 ரூபாய்க்கு தரமாட்டாவே என்று சொன்னார். பிறகு என்ன நடந்தது என்று தெரியாது. ரிலையன்ஸில் போனீங்கன்னா, இல்லைன்னா நம்ம நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய போத்தீஸுக்கு போனீங்கன்னா, யாராவது போய் ஒரு கிலோ அரிசி 50 ரூபா 40 ரூபாவுக்கு கொடுக்குறீங்களா கேட்பீங்களா? அப்படியே நான் வாங்கி கொண்டு வருவோம். பெரிய கடையிலே செல்லும் போது அப்படியே வாங்கி கொண்டு வருவோம். அவங்க போடுறதுதான் ரேட்டு. ஆனா அதே பொருளை ஒரு பாவப்பட்ட ஒரு ஏழையான ஒரு விவசாயி, ஒரு அம்மா கொண்டு போய் ஒரு இடத்துல வித்துட்டு கொண்டிருந்தால் அவர்களிடத்திலே நாம் பேரம் பேசுகிறோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆமோஸ் அதை குறித்து வன்மையாக கண்டிக்கிறார். நீங்க எப்படி இருக்கிறீங்க, அது ஒன்று. இன்னொன்று என்ன சொல்கிறார்? கடனுக்காக ஏழைகளை அடிமையாக்கிட்டு போறீங்க. கடன் முதல்ல கொடுத்துருவாங்க. சில பிசினஸ் உண்டு. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு தொழிலுக்கு போனோம்னா நேரமே முன்பணம் கொடுப்பாங்க. நீங்க பணத்தை 100 ரூபாய் கொடுத்து உங்களை கூட்டிட்டு போவாங்க. வேற எங்கேயும் நீங்க வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு கூட்டிட்டு போய் அவர்கள் வாங்குகின்ற அந்த பணத்திற்கு என்றைக்கும் அவர்களை அடிமைகளை போல நடத்துகிற போங்கு உண்டு. முன்பணம் கொடுத்து இவர்களை சம்பாதிக்கிற ஒரு அனுபவம். ஏழைகளை ஒரு ஜோடி செருப்புக்கு நீங்கள் விற்கிறீர்கள்.
ஆண்டவருடைய பிள்ளைகள் எந்த இடத்துல இருந்தாலும் பட்சபாதம் காட்டக்கூடாது. அன்பு செலுத்துங்க, நல்லா நேசிங்க, ஒருவரை ஒருவர் பட்சபாதத்தோடு நடத்தாதிருங்கள். இரண்டாவது ஒரு காரியத்தை கூட சொல்லி நான் முடிக்கிறேன். யாக்கோபு அப்போஸ்தலன் இரண்டாவது ஒரு குறிப்பை சொல்கிறார். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை கவனிங்க. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல்
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீங்க.
பிறனிடத்தில் அன்பு கூறுவாய் என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரிக பிரமாணத்தை நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள்.
இரண்டாவது மறுமைக்கான கிறிஸ்தவருடைய மறுமொழி என்ன? அன்பு செலுத்துங்கள். ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்துங்க. அது ராஜரீக பிரமாணமா? எப்படி அன்பு செலுத்துவது? லூக்கா 16ஆம் அதிகாரத்திலே ஒரு நிகழ்ச்சியை குறித்து நாம் படித்தோம். 19வது வசனத்திலிருந்து 31வது வசனங்கள் வரைக்கும் ஒரு செல்வந்தனையும் லாசரையும் குறித்து படித்தோம். லாசரு என்றால் கர்த்தர் என் சகாயர் என்ற அர்த்தம். கர்த்தரின் சகாயராய் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் ஏழைகள் இருக்கிறது. இந்த செல்வந்தன் சாப்பிட்டு போடுகிற எச்சிலை சாப்பிட்டு தன்னுடைய ஜீவனை வளர்த்தலாம், ஜீவனோடு இருக்கலாம் என்று இருக்கிறவர்கள் உண்டு. லாசரு, இந்த செல்வந்தன் தவறு செய்ததாக வேதத்தில் இல்லை. அவன் எந்த தவறும் செய்யல. ஆனால் ஒன்றே ஒரு தவறு செய்தான். தன் அருகில் இருந்த லாசருவை கவனியாமல் இருந்தான், பார்க்கல. நம்முடைய அருகிலே லாசருக்கள் இருக்கும்போது நாம் வேஸ்டா போடுகிற, தேவையில்லைன்னு போடுகிற அந்த உணவை, அந்த பொருளை அந்த லாசருவை நோக்கி திருப்பலாம். அந்த பொருளையாவது கொடுக்கலாம். அந்த பொருளை தான் கொடுக்க வேண்டும் என்று இல்லை, அந்த பொருளையாவது கொடுக்கலாம். குப்பை தொட்டிக்கு கொண்டு போடுறோம். எளியவன் ஒருவன் லாசருவாய் அருகில் நிற்கிறான். சபைக்கு வெளியே நிற்கிறான், சபைக்கு உள்ளே இருக்கிறான். அப்படியானால் பிரியமானவர்களே, நம்முடைய சபைகள் வளர்ந்து பெருகுவது ஆவிக்குரிய அனுபவங்கள் என்று சொல்வதிலே ஒரு முறை. சில சபைகளிலே அன்பின் அடையாளம் என்று சொல்லி உங்களுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பீரோ செய்து சில அனுபவங்களை அவர்கள் கொண்டிருப்பார்கள். ஏழைகளுக்காக ஒரு பீரோ செய்து அதிலே தேவையில்லாத, நாம் பயன்படுத்த முடியாத, அதாவது ஒரு துணி வாங்கிட்டு வந்திருப்போம், அது போடுவதற்கு பிள்ளைக்கு ஒருவேளை அது அளவு பத்தாம இருக்கும், அதை கொண்டு திரும்ப கொடுக்கிறதை விட ஏழைகளுக்கான ஒரு பாக்ஸ் அதிலே கொண்டு வைத்து விட்டு சென்று விடலாம். உங்களுக்காக தேவையுள்ளவர் எடுத்துக்கொள்ளுங்க. ஏதேனும் பொருட்கள் இருந்தால் தேவையுள்ளவர் எடுத்துக்கொள்ளுங்க. இப்படிப்பட்ட அனுபவங்களை நாம் சிந்திக்கின்ற ஒரு போங்கு இன்று முக்கியமாக இருக்கிறது. அப்படியானால் சபையினுடைய வறுமைக்கு சபையினுடைய மறுமொழி என்ன? பட்சபாதம் காட்டாதீங்க. யார் வந்தாலும் நாம் எல்லாரிடமும் ஒன்று போல சமமாக நாம் நடந்து கொள்வோம், சமமாக நடத்துவோம். இரண்டாவதாக ஒருவருக்கொருவர் நாம் அன்பு செலுத்துவோம். லாசருக்கள் அருகில் இருக்கிறார்கள். நம்முடைய கண்கள் அவர்களை காணாமல் செல்லக்கூடாது. அவர்களை பார்த்து அவர்களுக்காக உதவிகளை செய்வோம். சபைகள் பெருகட்டும். ஆண்டவருடைய மகிமைப்படுத்தி இணைந்து ஆராதித்து வாழ்வோம். ஒரு நாள் ஆண்டவருடைய ராஜ்யத்திலே நாம் சமமாக இருப்போம். இந்த சிந்தையோடு முன்னேறுவோம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.